என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் அனுமன் ஜெயந்தி மற்றும் குபேர அமாவாசை ஜனவரி 11ஆம் தேதி வர உள்ளது. மூன்று சக்திகள் சேரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நாளில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க போதும், விரதம் இருந்த பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரிங்க, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. வரும் ஜனவரி 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று அனுமன் ஜெயந்தியோடு குபேர அமாவாசையும் வர உள்ளது. வியாழக்கிழமை பொதுவாக குபேரருக்கும் மிகவும் விசேஷமான ஒரு நாள். அதோடு சேர்ந்து இந்த அனுமன் ஜெயந்தி மற்றும் அமாவாசையும் நமக்கு வர உள்ளது. மூன்று சக்தி வாய்ந்த விஷயங்கள் ஒன்று சேரக்கூடிய இந்த நல்ல நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன வழிபாடாக இருந்தாலும் பூஜையாக இருந்தாலும் ஏன் ஒரு மந்திரத்தை உச்சரித்தா கூட அதற்கு முழு பலனும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அனுமன் அப்படின்னாலே நமக்கு வலிமையை கொடுப்பவர், வெற்றிகளை கொடுக்கக்கூடியது தான் இந்த அனுமன் ஜெயந்தி 2024. நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை தகர்த்து எறிந்து நமக்கு வெற்றியை கொடுக்க வல்லவர் தான் அனுமர். உங்களுக்கு மன வலிமை கம்மியா இருக்கு, மனதுல தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கு, தெளிவில்லாத ஒரு நிலையில நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த அனுமன் ஜெயந்தியில அனுமரை நீங்கள் வழிபாடு செய்து பாருங்க. கட்டாயமாக அவர் உங்களுடைய அனைத்து குழப்பங்களையும் நீக்கி உங்களுக்கு தெளிவான மனநிலையை கொடுப்பார். அளவு அனுமன் ஜெயந்தியில கோவிலுக்கு சென்று அனுமரை தரிசனம் செய்யறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். சரிங்க, இப்போ நம்ம என்ன செய்திடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த ஒரு மந்திரம் ரொம்ப சுலபமானதாக தான் இருக்கும், ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஆனால் இதோடைய சக்தி அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் செய்யும் போது தான் உணர முடியும். சரிங்க, இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலும் நல்லது, அதை விட எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒன்றும் இல்லைங்க, ஸ்ரீராம ஜெயம். இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற ஸ்லோகம் பார்ப்பதற்கு எளிமையாக இருக்கும், சொல்வதற்கும் எளிமையாக இருக்கும். அதோடைய சக்திகள் அளவற்றது. அதனால இந்த அனுமர் ஜெயந்தியில மறக்காம நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில எழுந்து குளித்து நீராடி விட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து அனுமரை மனதில் நினைத்து உங்களுடைய கோரிக்கையை வைத்து நீங்க 108 முறை நீங்க எழுதுங்க. சொல்றவங்க சொல்லலாம், ஆனா சொல்றதை விட எழுதுறது ரொம்ப நல்லது. அந்த எழுதுற ஒவ்வொரு பேப்பரையும் நீங்க எடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கட்டி ஒரு மாலையா கோர்த்துக்கோங்க. ராமஜெயம் 108 முறை எழுதுவீங்களா, அதை கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் மாலையாக கோர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி மாலையாக கோர்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமர் கண்டிப்பாக இருப்பாங்க, பெருமாள் கோவிலில் கூட இருப்பாங்க. போயிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாத்திக்கலாம். மாதிரி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாகங்க உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால இதை வந்து அனுமன் ஜெயந்தியில் பண்ணுறது, அவருக்கே உரிய நாளில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இதை வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதுக்கப்புறமா நீங்கள் கோவிலுக்கு செல்லும்போது துளசி மாலை வந்து வாங்கிட்டு செல்றது ரொம்பவே சிறப்பு. அனுமர் ஜெயந்தி அன்னைக்கு துளசி மாலை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சீக்கிரமாக திருமணம் கை கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்ணெய் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதிலும் குறிப்பாக அவருக்கு ரொம்ப பிடித்தமான வடமாலை கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை செய்யுங்க. எங்களால் கோவிலுக்கு செல்ல முடியலனாலும் பரவாயில்ல, வீட்டில் 5 நிமிடமாவது அனுமரை நினைத்து நான் இப்போ சொன்ன இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அனுமரை நினைத்து வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு ஸ்ரீராம ஜெயத்தை எழுதிட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு செஞ்சு உங்களால் எப்போ போட முடியுமோ அப்போ நீங்கள் போட்டுக்கோங்க. அன்னைக்கு போடுறது ரொம்பவே நல்லது. அன்னைக்கு செல்ல முடியாதவர்கள் பரவாயில்ல, புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை இந்த நாட்களை நீங்கள் செஞ்சு போடுறது இன்னும் விசேஷத்தை நமக்கு கொடுக்கும். இந்த அனுமன் ஜெயந்தியை யாருமே தவற விடாதீர்கள். கண்டிப்பாக அனுமர் நமக்கு மன வலிமையை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பவர், கல்வி ஞானத்தை கொடுப்பவர், நம்மளுடைய குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுப்பவர். அந்த கஷ்டம் வந்தாலும் மன வலிமை இருந்துன்னா கண்டிப்பாக அந்த கஷ்டத்திலிருந்து நம்மளை போராடி நம்ம வந்து மீண்டு வர முடியும். அந்த மன வலிமையை கொடுப்பவர் தான் ஆஞ்சநேயர். கோரிக்கையை நீங்கள் ஸ்ட்ராங்காக அவர்கிட்ட சொல்லுங்க. அதே மாதிரி அவரும் அந்த கோரிக்கையை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு முறையும் ஸ்ரீராம ஜெயம் எழுதும்போது சொல்லிக்கிட்டே உங்களுடைய கோரிக்கையை மனதில் நினைத்துக்கிட்டே அவர் எனக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் எழுதி பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த இறைவன் நமக்கு நிச்சயமாக பலன் கொடுப்பார். அதனால இதையும் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. அதற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலில் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.